மாமல்லபுரத்தில் நடைபெற்ற திமுக வாக்குச்சாவடி பயிற்சி கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க Stalin, வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல் என்றும், தனித்தன்மையோடு தலை நிமிர்ந்து நிற்கும் திமுக ஆட்சியா அல்லது டெல்லிக்கு வளைந்து கொடுக்கும் அடிமைகளின் ஆட்சியா என்பதை தீர்மானிக்கும் தேர்தல் என்று கூறினார். தமிழ்நாட்டுக்கு ஜிஎஸ்டி, புதிய கல்விக் கொள்கை என தொல்லை மேல் தொல்லை கொடுத்து வரும் பாஜக தமிழ்நாட்டில் வெற்றி பெற குறுக்கு வழியில் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி வருவதாக Stalin குற்றம் சாட்டினார்.
செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள் எல்லாரையும் அழைச்சி பேசிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது முடிச்சிருக்கிறேன். எது எது கொஞ்சம் போட்டி கடுமையாக இருக்குமோ, எது எது கொஞ்சம் சந்தேகப்படக்கூடிய தொகுதியாக இருக்கோ அதை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கு பிறகு மற்றதையும் நான் அழைக்க போகிறேன். உறுதியாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் அழைச்சி பேசத்தான் போகிறேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. தேர்தல் பணியாற்ற முதல் தேவை கழக ஆட்சி அமைக்கணும் என்கிற இலக்கு. அதை நீங்கள் எல்லாரும் உள்ளத்தில் தாங்கி உழைக்கணும். உழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒற்றுமையாக பணியாற்றணும், அதுதான் முக்கியம். ஒற்றுமை இல்லாமல் எந்த இலக்கையும் அடைய முடியாது. அதே போல சோர்வடையாம தொடர்ந்து செயல்படுத்துறது முக்கியம். அப்படி செயல்பட்டா நம்ம வெற்றி யாரும் தடுக்க முடியாது. என்னுடைய வாக்குச்சாவடியில திமுக கூட்டணியை வெற்றி பெற செய்வோம் என்று ஒவ்வொரு கழக உடன்பிறப்பும் உறுதியேற்று களப்பணி ஆற்றினால் எல்லா வாக்குச்சாவடிகளையும் முன்னிலை பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழாவது முறையாக கழக ஆட்சி அமைவது உறுதியாகிவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க இருக்கக்கூடிய ஜனநாயக தேர்தல் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிற தேர்தல். தனித்தன்மையோடு தலை நிமிர்ந்து நிற்கிற நம்மோட ஆட்சியா, டெல்லிக்கு வளைந்து கொடுக்கிற அடிமைகளின் ஆட்சியான்னு தீர்மானிக்கிற தேர்தல். தமிழ்நாட்டோட சுயமரியாதையும் தனித்தன்மையும் காப்பாற்ற போகிற தேர்தல். தமிழ்நாட்டை அழிக்க இன எதிரிகளும் தமிழ் துரோகிகளும் நேரடியாக மறைமுகமாக வராங்க. இவங்களை வீழ்த்தி நம்முடைய மண், மொழி, மானத்தை நாம காக்கணும். அதுக்காகத்தான் திமுக கூட்டணி அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றணும்னு தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். Tamilnadu இப்போ சமூக அரசியல் பொருளாதார படையெடுப்பை சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டுக்கு எல்லா வகையிலும் அநீதி இழைக்கப்படுது. இந்தியின் பேரால, சமஸ்கிருதத்தின் பேரால, ஜிஎஸ்டியின் பேரால, புதிய கல்விக் கொள்கையின் பேரால, நீட் தேர்வால், சட்டங்களால், உத்தரவுகளால், ஆளுநரால் என தொல்லை மேல் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டு மேல தொடுக்கப்படக்கூடிய தாக்குதல். இந்த தாக்குதலை முறியடிக்கிற வல்லமை நமக்குத்தான் இருக்கு. பாஜகவினுடைய பகல் கனவு திமுக இந்த மண்ணில் இருக்கிற வர அந்த பகல் கனவு நிச்சயம் நிறைவேறாது. அவங்களுக்கும் அது நல்லா தெரியும். ஆனாலும் புதுசு புதுசாக குறுக்கு வழியில தேடுறாங்க. எஸ்ஐஆர் எனப்படக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியலை திருத்தத்தை தமிழ்நாட்டில் அடுத்த வாரத்திலிருந்து நடைமுறைப்படுத்த போறதா இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இதை காட்டி மிரட்டுறாங்க. இதுக்கெல்லாம் நாம பணிய மாட்டோம். இங்க அவங்களுடைய பாட்சா எல்லாம், அதில் குறிப்பாக ஆர்எஸ்எஸ் உடைய பாட்சாலாம் எதுவும் பலிக்காது. சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிற பீகார் மாநிலத்தில் ஏறத்தாழ அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய வாக்குரிமையை இதே சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் மூலம் தேர்தல் ஆணையம் பறிச்சிருக்கு. இதை தொடக்கத்திலே நாம கண்டிச்சோம். தமிழ்நாட்டிலையும் அதே குறுக்கு வழியை பயன்படுத்த ஒன்றிய பாஜக அரசு தனது கைப்பாவையா தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்த முயற்சி செய்துன்னு அப்பவே சொன்னேன். உழைக்கும் மக்கள், பட்டியலினத்தவர், சிறுபான்மையினர், பெண்கள் உள்ளிட்டவர்களுடைய பெயர்களை எல்லாம் எஸ்ஐஆர் மூலமா வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டா பாஜகவும் அதன் கூட்டணியான அதிமுகவும் வெற்றி பெற்றலாம்னு கணக்கு போடுறாங்க. அதாவது நேரடியாக தேர்தல் களத்தில் மக்களை சந்திக்கிற தெம்போ திராணியோ இல்லாதவங்க மக்களுடைய வாக்குரிமையை பறிச்சுட்டு வெற்றி பெறலாம்னு தப்பு கணக்கு போடுறாங்க. எஸ்ஐஆர் முறையை கைவிடணும் என்பதையும், வாக்காளர் பட்டியலை சீர்படுத்தணும்னா அதற்குரிய வழிமுறைகளை பின்பற்றி கால அவகாசத்தை வழங்கணும் என்பதையும் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் நேரடியாக திமுக கழகம் வற்புறுத்தியிருக்கு. அதையும் மீறி முன்னெடுக்கப்படுகிற ஜனநாயக விரோத செயல்பாடுகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது மட்டுமல்ல, மக்களோட நின்று களத்திலையும் எதிர்கொள்கிற வலிமை நமக்கு உண்டு. இன்னும் சொல்ல போனால் நமக்கு மட்டும்தான் உண்டு.
அதனால தான் நேற்று எஸ்ஐஆர் பற்றி தேர்தல் ஆணையம் அறிவித்த உடனே, அறிவித்த ஒரு மணி நேரத்தில் அறிவாலயத்தில் நம்முடைய தோழமை இயக்கத் தலைவர்கள் எல்லாம் அழைச்சி கலந்து ஆலோசித்து வருகிற நவம்பர் ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த போகிறோம். மக்களின் வாக்குரிமையே பறிக்க துணிக்கிற எஸ்ஐஆர் செயல்பாட்டை விழிப்போட கண்காணிக்கணும். உண்மையான வாக்காளர்கள் எல்லோரும் வாக்காளர் பட்டியல் இடம்பெறணும். அதை உறுதி செய்ய வேண்டியது உங்கள் பொறுப்பு. எதிர்கட்சியான அதிமுக தன்னுடைய சொந்த கட்சியின் உரிமைகளையே பாஜக கிட்ட அடகு வச்சுட்ட நிலையில மக்களுடைய உரிமைகளை பற்றி கவலைப்பட அதுக்கு நேரம் இருக்காது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் மக்களின் உரிமைகளை காக்க வேண்டியவர்கள் திமுகவினரும் தோழமை கட்சியினரும் தான் என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறேன்.